வர்ற மாடு கொன்னியம்பட்டி சிவன் மாடு. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் கௌரவ பண்றேன்.
தயவு செய்து கைத்தோட மாடு அவுக்க மாட்டான். தயவு செய்து கைத்தோட மாடு அவுக்க மாட்டான். சும்மா கீழே கூடாது. மாடு மாடு உரிமையாளர்கள் கேட்டுக்கிறேன், தயவு செய்து கைத்தோட அவுக்காதீங்க.
சூப்பர் மாடு தம்பி, அடிக்கிற மாடு. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிக்கும். சூப்பர் மாடு. கண்ணு விட்டு கலப்பி விட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அடைக்கலம் விட்டு வந்த மாடு எம்பி முருகேசன் மாடு தான். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே தயவு செய்து இழுக்கிறவங்க வந்து அவுக்காதீங்க மாடு. அந்த கையை வெட்டி விட்டுருங்க, இழுக்கிறத வெட்டி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு அருவாளை பின்னாடி வச்சு வெளியிலேயே கையை வெட்டி விட்டுருங்க.
காலை பாருங்க, அவர் காலை பாருங்க.
வர்ற மாடு பொண்ணு பொன்னமராவதி ஒன்றிய அஞ்சு புள்ளிப்பட்டி பழனியப்பன் மாடு கொன்னியம்பட்டி ஆசாரி மணி வீட்டுக்கு வந்த மாடு தான். கொன்னியம்பட்டி ஆசாரி மணி வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஆள் குடி. சூப்பரா அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். நூறு வாட்டுமே வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு பருதனிப்பட்டி கலைக்குமார் மாடு தான். பருதனி
ஒரே ஒரு நிமிஷம். கைத்தோட மாடு வச்சு அந்த மாடு பேர் கொடுக்காத.
ஓகே.
அப்படி நான் கொடுக்காத சரியா? பேர் கொடுக்காத சரியா?
வர்ற மாடு பருதனிப்பட்டி கலைக்குமார் மாடு தான். பருதனிப்பட்டி கலைக்குமார் மாடு. ஒரு ஆள் குடி. சூப்பரா தம்பி, ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். யார்?